அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, புரட்டாசி மாதம் புண்ணியத்தை கொடுக்கும் ஒரு அருமையான மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மேலுமே நம்ம புரட்டாசி மூணாவது சனிக்கிழமையில் நம்ம இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டாலே நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ அது அனைத்துமே நிறைவேறுங்க. அப்படிப்பட்ட புண்ணியத்தை கொடுக்கும் இந்த புரட்டாசி மாதத்தில் மூணாவது சனிக்கிழமை விரதத்தை நம்ம எப்படியெல்லாம் மேற்கொள்ளலாம், இதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ப பதிவில் நாம் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து பெருமாளோட நாமங்களை திரும்ப திரும்ப சொல்வதனால அதோட முழு ஆற்றலுமே உங்களுக்கு உங்களோட செயல்கள்லையுமே இருந்திருக்குங்க. புரட்டாசியின் முப்பது நாளுமே விரதம் இருக்க முடியாதவங்க கூட இந்த புரட்டாசி சனிக்கிழமையில மட்டுமாவது நீங்கள் விரதம் இருந்து பெருமாளை நினைத்து அவரோட மந்திரங்களை நீங்கள் வழிபட்டு சொல்லி வந்தாலே நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மேலுமே இந்த நாளில் திருப்பதி ஏழுமலையான நினைத்து வழிபடுவது பெருமாளோட பரிபூரண அருளையுமே நமக்கு முழுமையாக பெற்றுக் கொடுக்கும். புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளுக்குரிய சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி நம்மளுடைய ஏதாவது ஒரு வேண்டுதல் நிறைவேற வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனதார முழு மனதோடு நீங்கள் வேண்டி கொண் வேண்டினீங்க அப்படின்னா அந்த வேண்டுதலை பெருமாள் நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பாரு. இந்த மந்திர ஜபம் செய்வதற்கு சில வழிமுறைகளுமே இருக்குங்க. இவற்றை எல்லாமே நீங்கள் சரியாக பின்பற்றி அந்த முறையில் நீங்கள் சொல்லி பெருமாளை வழிபட்டாலே வேண்டுதல் எதுவாக இருந்தாலுமே அது முக்கியமாக நிறைவேறும். இந்த மந்திர ஜபம் நமக்குள்ள மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையுமே ஏற்படுத்துறத உங்களாலேயும் உணர முடியுங்க. மேலுமே இப்பெருமாள் புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடு அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியம். புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டாலே அளவில்லாத பலன்கள் நமக்கு கிடைக்கும். தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு பதினாறு வகையான செல்வங்களையுமே வழங்கக்கூடியவர் தான் பெருமாள். அதனால தான் திருப்பதியில் அனைத்து நாட்கள்லையுமே பக்தர்களோட கூட்டம் பார்த்திங்கன்னா அலைமோதுகிறதுங்க. வழக்கமாகவே பெருமாள் கோவில்களில் வைகாசி மாதம் தான் பிரம்மோற்சவம் நடைபெறும். ஆனால் திருப்பதியில் மட்டும் புரட்டாசி மாதத்தில் தான் பிரம்மோற்சவம் நடைபெறுங்க. திருப்பதி ஏழுமலையான் புரட்டாசி மாதத்தில் தான் திருப்பதிக்கு வந்ததாக சொல்லப்படுது. அதனால தான் புரட்டாசி மாதத்தோட அனைத்து நாட்களுமே திருப்பதியில் சிறப்பு பூஜைகள் பார்த்திங்களா நடத்தப்படும். வேண்டுதல் நிறைவேற நம்ம முக்கியமாக என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம் வாங்க விரிவாக பார்க்கலாம். புரட்டாசி மாதத்தில் வரும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதுலேயும் மூன்றாவது சனிக்கிழமை இன்னும் முக்கியம், விசேஷமானதாகவும் இருக்கும். இந்த நாளில் பெருமாளை மனமுருக நீங்கள் வேண்டி நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது அப்படியே நடக்கும் என்பது ஐதீகமாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் பெருமாளுக்குரிய மிக அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நியாயமான வேண்டுதல் எதுவாக இருந்தாலுமே அது பெருமாள் உடனடியாக நிறைவேற்றி வைப்பார். இப்படி நம்மளுடைய வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேற புரட்டாசி சனிக்கிழமையில் முக்கியமாக நம்ம என்னென்ன செய்யலாம் வழிபாடுகள் அப்படிங்கிறத நிறைய தெரிஞ்சுக்கலாம். சக்தி வாய்ந்த பெருமாள் மந்திரம் பார்த்தீங்களா, புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை நாளில் அக்டோபர் நாலாம் தேதி இன்னைக்கு காலையில் எழுந்து தெற்கு தவிர மற்ற திசைகளை நோக்கி அமர்ந்து பெருமாளுக்குரிய மந்திரத்தை நீங்கள் சொல்லலாங்க. நூற்றி எட்டு முறை சொல்ல வேணுங்க. வாய் விட்டோ அல்லது மனதிற்குள்ளவோ நிதானமாக கூட நீங்கள் நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்கிறது ரொம்ப சிறப்பு. பெரியவங்க முதல் சிறியவங்க, பெண்கள் என யார் வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இறைவனோட திருநாமத்தை மீண்டும் மீண்டும் சொல்லி வழிபடுவதற்கு நாம் மந்திர ஜபம் என்று சொல்வாங்க. கடவுளை விட அவரோட திருநாமத்திற்கு சக்தி அதிகம் அப்படின்னு சாஸ்திரங்களுமே கூட சொல்லப்படுதுங்க. இந்த மந்திரத்தை பார்த்தீங்களா நீங்கள் யார் வேண்டுமானாலும் சொல்லலாங்க. அதே மாதிரி மனதில் உண்மையான பக்தியும் யார் வேண்டுமானாலும் எங்கிருந்து வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லலாம். வெறும் தரையில் அமர்ந்து நாம் ஜபம் செய்யக்கூடாதுங்க. அதனால் வீட்டில் செய்வதாக இருந்தால் ஏதாவது ஒரு விரிப்பு விரித்து அதன் மீது நீங்கள் அமர்ந்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். கோவிலுக்கு சென்று சொல்வதாக இருந்தால் வெறும் தரையில் அமர்ந்து கூட நீங்கள் சொல்லலாம். இதனால் பல மடங்கு புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கும். மேலுமே மந்திரம் சொல்லும்போது முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, திருப்பதி ஏழுமலையான மனதில் நினைத்து உங்களோட பிரார்த்தனையோ அல்லது படம் பணம் தொடர்பான விஷயமோ ஆக எதுவாக இருந்தாலுமே ஏதாவது ஒரு வேண்டுதலை நீங்கள் உங்களோட மனதில் முழு மனதோடு நினைத்து அது நிறைவேற வேணும் அப்படின்னு நம்ம வேண்டிக் கொண்டு மந்திரத்தை சொல்ல துவங்குங்க. அடுத்த வாரம் புரட்டாசி கடைசி சனிக்கிழமையில மற்றொரு வேண்டுதலை நீங்கள் சொல்லி மந்திர ஜபம் செய்யுங்க. ஒரு முறை ஒரு வேண்டுதலை மட்டும் சொல்லி வழிபட வேணுங்க. மந்திர ஜபம் செய்யும் போது இரண்டு கிராம்புகளை எடுத்து உங்களோட வாயோட வலது புறம் ஒதுக்கி வைத்து கொண்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். மந்திரத்தை சொல்லி முடித்ததுமே அந்த கிராம்பை குப்பையில் போட்டுவிட்டு சிறிது தண்ணீர் அல்லது இளநீர் குடித்து விடுங்க. இப்படி செய்யறதுனால அந்த மந்திர ஆற்றல் பார்த்தீங்களா உங்களோட உடலிலேயே நிலைத்திருக்கும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. இந்த மாதிரி சொல்லும்போது காலையில் இந்த மந்திரத்தை சொல்வது அதி விசேஷமானதுங்க. பெருமாளுக்கு மிகவும் பிரியமான இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டாலே எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலுமே சரி, அது என்ன வேண்டுதலாக இருந்தாலும் சரிங்க, பெருமாள் அதனை தீர்த்து வைப்பார். முழு நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பல்வேறான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி சனிக்கிழமை விரதம் நாளை பார்த்தீங்களா புரட்டாசி மூணாம் சனிக்கிழமைங்க. இந்த நாளுக்கு இப்படி ஒரு மகத்துவமே கூட இருக்கா? புரட்டாசி மாதம் எல்லா சனிக்கிழமையுமே பெருமாள் வழிபாட்டுக்கு உரிமையான ஒரு நாட்களாக இருந்தால் கூட மூன்றாவது அன்னைக்கு பார்த்தீங்களா தளிகை போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஆண்டுமே புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை தமிழகம் முழுவதுமே உள்ள பெருமாள் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகளானது செய்யப்படுவாங்க. இந்த கோவிலுக்கு நம்ம இந்த மூன்றாவது சனிக்கிழமை செல்வது புண்ணியத்தை கொடுக்குங்க. பெருமாளுக்குரிய மாதமான புரட்டாசி மாதத்துல புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடு, சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பது, மஞ்சள் நிற ஆடை அணிந்து பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடுவாங்க.
சனிக்கிழமையில் படல் வை படையல் வைப்பது அப்படிங்கிறது ஒவ்வொரு சனிக்கிழமையும் விசேஷமாக இருக்கும். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வரும் எல்லா சனிக்கிழமையிலுமே விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் வரும் சனிக்கிழமையில் ஏதாவது ஒரு நாள் அன்னைக்கு பெருமாளுக்கு படையல் வைத்து பூஜை செய்வாங்க. இதில் புரட்டாசி மாதத்தில் வரும் மூன்றாவது சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. இந்த நாளில் முக்கியமாக நம்ம என்னென்ன செய்ய வேண்டும், இந்த சனிக்கிழமைக்கு உரிய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். புரட்டாசி மாதம் பார்த்திங்கன்னா எல்லா சனிக்கிழமையும் பெருமாள் வழிபாட்டுக்கு உரியது இருந்தால் கூட இந்த மூன்றாவது சனிக்கிழமை ரொம்ப விசேஷம். அதே மாதிரி ஒவ்வொரு ஆண்டுமே புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை தமிழகம் முழுவதுமே வழிபாடுகள் பூஜைகளானது செய்யப்படுவாங்க. இந்த ஆண்டு பார்த்திங்களா புரட்டாசி மாத பிறப்பு மகளாய பட்சம் நடக்கும்போது ஏற்பட்டது அப்படிங்கிறதுனால முதல் சனிக்கிழமை மகளாய பட்சத்தில் சென்று விட்டது. அதே போல் இரண்டாவது சனிக்கிழமை பார்த்திங்களா நவராத்திரியில் ஒரு நாளாக இருந்து இருந்தது. பெரும்பாலுமே புரட்டாசியில் முதல் இரண்டு சனிக்கிழமைகள் இது போல் மகளாய பட்சம் நவராத்திரியில் வருவதனால புரட்டாசி மாதத்தில் மூன்றாவது சனிக்கிழமை அன்று தான் பல பேருமே படையல் போட்டு வழிபடுறாங்க. மேலுமே கன்னி மாதம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த புரட்டாசி மாதத்தில் சூரியன் கன்னி ராசியில் அஞ்சலிக்கும் காலத்தில் தான் சனி பகவான் அவதரித்ததாக ஆன்மீக நூல்கள், புராணங்கள் இது எல்லாமே சொல்லப்படுது. ஜாதகத்தில் சனியின் தாக்கம் பார்த்திங்களா குறைக்க சிவபெருமான் வழிபாடு, காலபைரவர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு போலவே புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபடுவது சனி தோஷம், ஏழரை சனியோட தாக்கம் உள்ளிட்ட எல்லா பிரச்சனைகளுமே கூட குறைக்கும் என்பது ஐதீகமாக கூட சொல்லப்படுது. புரட்டாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் மூன்றாவது சனிக்கிழமை அக்டோபர் நாலு அன்னைக்கு வருதுங்க. புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வழிபாடு செய்வது கிரக தோஷங்களையுமே போக்கும், பித்ருக்கள் சாபம் அனைத்துமே தீரும் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாகவும் சொல்லப்படுது. புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்தாலே மாவிளக்கேற்றி பூஜை செய்ய வேணுங்க. நாள் முழுவதுமே உபவாசம் இருக்க முடியாதவங்க ஒரு வேளை மட்டும் உணவு நீங்கள் ஏதாவது சாப்பிடலாம். பூஜை செஞ்சு முடிக்கும் வரைக்குமே விரதம் இருக்கலாம். மேலுமே எலுமிச்சை சாதம், புளி சாதம், எள் சாதம், சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஐந்து வகையான உணவு நீங்கள் தயாரித்து சர்க்கரை பொங்கல் மற்றும் மாவிளக்கு ஏற்றி தேங்காய் உடைத்து துளசி மாலை சாற்றி தாமரை வைத்து பூஜை செஞ்சு நீங்கள் மனதார நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதை மனதார நினைத்து பிரார்த்தனை செஞ்சாலே வேண்டும் வரங்கள் அனைத்துமே போகும். அதே மாதிரி இந்த மாவிளக்கு ஏ மாவிளக்கில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடும் போது உங்களுக்கு தோஷங்கள் எல்லாமே நீங்கும். மேலுமே இது போல் நீங்கள் இந்த மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்யும்போது பெருமாளோட முழு அருளுமே உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சனியினோட தாக்கம் பார்த்திங்களா குறையும். முடிந்தவங்க இந்த மூன்றாவது சனிக்கிழமையில் மட்டுமாவது நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டு பெருமாளுக்குரிய மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபடும் போது நீங்கள் நினைத்தது எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி கேட்டது எல்லாமே கிடைக்குங்க. மேலுமே இது போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதாவது இந்த மூன்றாவது சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு சனிக்கிழமை.
நீங்கள் இந்த சனிக்கிழமையில் நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா பதினாறு வகையான செல்வங்களுமே உங்களுக்கு கிடைக்குங்க. மேலுமே முடிந்தவங்க இந்த ஐந்து வகையான சாதங்களை செஞ்சு அதில் கூட நீங்கள் பெருமாளோட படத்தை நீங்கள் அதில் போடலாம். அந்த மாதிரி போடுறது ரொம்ப நல்லது. பெருமாளோட முழு அருளுமே உங்களுக்கு கிடைக்குங்க. மேலுமே உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி முக்கியமாக இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்தீங்களா, நீங்கள் அசைவ சாப்பாட்டை முக்கியமாக தவிர்க்க வேணுங்க. அப்படி செய்வது உங்களோட உடலுக்கும் சரிங்க, உங்களோட மனதுக்கும் சரிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.